கொஞ்சம் தெரியுது, டவுசருக்குள்ள மணி அடிக்குது.
என்னடா பாட்டு படிக்கிய? இல்ல கமாண்ட்ல தான் என்ன வந்து பச்சை பச்சையா கேக்கிய.
தலைவரே மணி கூந்து தருது உங்களுக்கு தென்னா.
பச்சையா கேக்கிய. இப்ப இன்ஸ்டாவுல இப்பதான் உள்ள அனுப்பி விடுறாங்க. என்ன இப்பதான் பார்த்தேன். ஆ?
தலைவரே தூக்குது.
ஆ? அந்த பாட்டு என்னது? என்ன தலைவரே என்ன அம்மா நம்ம போ கும்மா போன்ட்டு என்னல பாட்டு இது? ஆ, பாட்டை கேட்டியா? ஆ, என் பொண்டாட்டி கூட சிரிக்காத பாட்டை கேட்டு.
உங்க பட்ட பட்டையாவுத்து உங்க பாம்பை காட்டுங்க தலைவரே.
ஆ, என்னல பாட்டு இது? ஆ? ஏய், இல்ல கமாண்ட்ல இருக்கிற வார்த்தையை அப்படியே பச்சை பச்சையா சொல்றீங்களா இப்ப?
தலைவரே நிர்வாணமாடும்.
நான் கமாண்டே ரொம்ப மோசமா இருக்கும். இது கமாண்டோட இன்ஸ்டால் வேற வீடியோ மாதிரி பாட்டு போகிய. இந்த பாட்டுல என் பொண்டாட்டி காதுல கேட்டா அவ என்ன பார்த்து கற்பனையில என்ன நினைப்பா?